ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்று ரஜப் மாதம் நாலாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்முஹ்ஸின் அல்காஸிம் அவர்கள் நாவின் நன்மைகளும் அதனால் ஏற்படும் விபரீதங்களும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். யார் அல்லாஹுவை தக்வா செய்து நடந்து கொள்கிறார்களோ அவர் ஈருலகத்திலும் வெற்றி பெறுவார் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏராளமான நிஅமத்துக்களை, அருட்கொடைகளை வாரி வழங்கியுள்ளான். அந்த அருட்கொடைகளை நாம் ஒருபோதும் கணக்கிட்டு முடித்துவிட முடியாத அளவுக்கு ஏராளமான அருள்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே நன்றியை கடமையாக்கக்கூடிய, நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கட்டாயமாக்கக்கூடிய ஒரு அருள்தான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நாவு. இந்த நாவு உண்மையிலே நன்றி செலுத்துவதற்கு நாம் கட்டாயமானவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ், உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிஅமத்துக்கள், அருள்கள் எல்லாம் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் உள்ளது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய மிகவும் பெருமதியான நிஅமத்துக்களில் ஒன்றுதான் இந்த நாவாக இருக்கின்றது. நாவு என்பது மிக பெரும் அருளாகும். அது அல்லாஹ்வுடைய அபூர்வமான உருவாக்கமாகும். இதனை மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடையாக கொடுத்துள்ளான். நாவை எடுத்துக்கொண்டால் அதனுடைய வடிவமைப்பு, அதனுடைய தன்மை, அதனுடைய அளவுகளை நாம் சிந்தித்து பார்ப்போம் என்றால் மிகவும் குறுகியதாக, மென்மையானதாக இருக்கின்றது. ஆனால் அதனூடாக ஏற்படக்கூடிய தாக்கங்களும் பிரதிபலன்களும் ஏராளம் ஏராளம் இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். பல நிஅமத்துக்களை பற்றி கூறுகின்ற போது இந்த நிஅமத்துக்களையும் கூறுகின்றான். அலம் நஜ்அல் லஹு ஐனைன், அவர்களுக்கு இரண்டு கண்களை நாம் கொடுக்கவில்லையா? வலிசானன் வஷஃபத்தைன், ஒரு நாவையும் இரண்டு உதடுகளையும் கொடுக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றார். இவைகளெல்லாம் நிஅமத்துக்கள், ஏராளமான நிஅமத்துக்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்கொடையாக சன்மானமாக நமக்கு தந்திருக்கின்றான். எனவே இதற்கு நன்றியுடையவர்களாக இருப்பதற்கு நாம் நம்மை பழக்கிக் கொள்ள வேண்டும். எப்போது நன்றி மறக்கின்றோமோ அந்த நிஅமத்தின் மூலமாக அடையக்கூடிய உண்மையான பயன்பாடு நம்மை விட்டு தூரமாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு அறிவை கொடுக்கின்ற போது, அதனை பற்றி கூறுகின்ற போது, அர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன், அல்லமல் குர்ஆன், குர்ஆனை அவர்களுக்கு படித்துக் கொடுத்தான். ஹலகல் இன்சான், மனிதர்களை படைத்து, அல்லமஹுல் பயான், அவர்களுக்கு தெளிவையும் விளக்கத்தையும் படித்துக் கொடுத்தான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கின்றது. எனவே இவைகளுக்கெல்லாம் நாவு இன்றியமையாததாக இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒரு அடியான் அவனுடைய நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அவனுக்கே உரிய ஏட்டில் அது பதியப்பட்டு பாதுகாக்கப்படும். நாளை மறுமையிலே இந்த ஏடுகளுடன் தான் ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வை சந்திப்பான். எனவே இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், இறை விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் பேசுகின்ற போது தெளிவாக பேசுங்கள் என்று இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். எனவே ஒவ்வொரு வார்த்தையின் தெளிவும் நாளை மறுமையிலே நமது ஏடுகளிலே எழுதப்பட்டு பாதுகாப்பாக அதனை அல்லாஹ்விடத்திலே நாம் சமர்ப்பிக்க வேண்டிய, அல்லாஹுக்கு முன்னால் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை வரும் என்று உணர்ந்து நமது வார்த்தைகளை தெளிவானதாக, பொருத்தமானதாக, விரும்பத்தக்கதாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், அழகான நல்ல பேச்சுக்களை பேசுங்கள். பேசுவதென்றால் அது அழகாக இருக்க வேண்டும், பேசுவதென்றால் விருப்பத்துக்குரியதாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே கூறி காட்டுவதை நாம் காணலாம். எனவே நாவை நாம் பாதுகாத்துக் கொள்வது என்பது நமது ஈமான் எனும் இறை விசுவாசத்தின் கட்டாயமான விடயங்களில் ஒன்று. எனது நாவை நான் பாதுகாக்க வேண்டும், அது எனது ஈமானுக்கு பக்கபலமாக இருக்கும். இதனை அல்லாஹ் என்னிடத்தில் எதிர்பார்க்கின்றான் என்ற எண்ணம் ஒவ்வொரு மோமினிடத்திலும் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இருக்க வேண்டும். குறிப்பாக மோமின்களை பொறுத்தவரையிலே நமது வார்த்தைகளை கண்காணிப்பதற்காக வானவர்கள் நம்முடன் இருக்கின்றார்கள் என்று நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். எனவே நமது வார்த்தைகளை தெளிவாக அளந்து நிதானமாக பேச வேண்டும். எவர் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசிக்கின்றாரோ அவர் நல்லதையே பேசட்டும் அல்லது வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். பேசுவதானால் பொருத்தமானதை பேச வேண்டும், இல்லை என்றால் வாய் மூடி மௌனமாக இருக்க வேண்டும். மேலும் வீணான வார்த்தை, வீணான செயல்களை விட்டும் புறக்கணிக்கும் அடியார்களை அல்லாஹ் புகழ்ந்து கூறுகின்றான். இந்த நாவின் மூலமாகத்தான் நாம் வீணான செயல்களுக்கும் காரணமாக, வீணான வார்த்தைகளுக்கும் காரணமாக இருப்பது இந்த நாவாக இருக்கின்றது. நல்ல முறையில் பயன்படுத்துபவர்களை பற்றி அல்லாஹ் புகழ்ந்து கூறுகின்றான் அல் குர்ஆனிலே. அதே போன்று தனது நாவை பாதுகாத்துக் கொள்பவன் முஸ்லிம் ஆவான். முஸ்லிம் என்பவன் நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவன் எந்த அளவுக்கு தனது நாவை பாதுகாத்துக் கொள்கின்றானோ அந்த அளவுக்கு தான் அவனுடைய அந்தஸ்தும் மகிமையும் கௌரவமும் இருக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். முஸ்லிம்களில் சிறந்தவர் யார் என நபி அவர்களிடம் கேட்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறுகிறார்கள், மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. யாருடைய நாவு மற்றும் அவனுடைய கரத்தை விட்டும் யார் அவனுடைய தீங்கை விட்டு ஈடேற்றம் பெறுகிறார்களோ அவர்தான் சிறந்தவர். ஒரு மோமினுடைய நாவிலிருந்து, ஒரு மோமினுடைய கையிலிருந்து எந்த தீங்கும் வராமல் ஒரு மோமின் பாதுகாக்கப்படுவான் என்றால் அந்த மனிதன் தான் சிறப்புக்குரியவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நாவு அதனுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறியது. ஆனால் அதன் மூலமாக வரக்கூடிய பயன்பாடுகள் மட்டிட முடியாத அளவுக்கு இருக்கின்றது. சில வேளை அதே நாவின் மூலமாக வரக்கூடிய விரும்பத்தகாத வார்த்தைகள் மிக பாரதூரமான விடயங்களை ஏற்படுத்திவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதன் காரணமாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நாவுடைய கெடுதிகளை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி லிசானி, யா அல்லாஹ், எனது நாவின் தீங்குகளை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு கோருகின்றேன் என்று நபி அவர்கள் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த நாவின் மூலமாக தீங்குகள் ஏற்பட்டு விடக் கூடாது என்பதை பற்றி தனது உம்மத்தினர்கள், தனது தோழர்கள் மீது பயந்தார்கள். ஏனென்றால் இந்த நாவின் மூலமாக வரக்கூடிய பாரதூரம் மிகவும் ஆபத்தானது என்ற என்பதை உணர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நடந்து கொண்டார்கள். சுஃபியான் இப்னு அப்துல்லாஹ் தகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய இந்த நிகழ்வுகளை பார்த்து நபியிடத்திலே கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என் மீது நீங்கள் எதனை அதிகமாக பயப்படுகிறீர்கள் என்று வினவிய போது நபி அவர்கள் தனது நாவை பிடித்து காட்டினார்கள், இதுதான், இதனைத்தான் நான் பயப்படுகின்றேன் என்று நாவை எச்சரிக்கை செய்தார்கள். இந்த செய்தியை கேட்ட நபி தோழர்கள் எல்லாம் தனது நாவுகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு பலவாறு முயற்சித்திருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் நாவை பிடித்து கூறுவார்கள், இதனூடாகத்தானே வெளிவருகின்றது எல்லாம் என்று. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் நாவை பிடித்து கூறுவார்கள், நல்லதை சொல், அதன் மூலமாக நீ பயன்பெறுவாய், இல்லை என்றால் அறிந்து கொள், மௌனமாக இருந்து நீ ஈடேற்றத்தை பெற்றுக்கொள் என்று நாவுக்கு உபதேசம் செய்வார்கள். அவ்வளவு காரசாரமாக மிகவும் கவனமாக சஹாபாக்கள் தங்களது நாவை பாதுகாத்துக் கொண்டார்கள். இந்த நாவின் மூலமாக வரக்கூடிய ஆபத்துக்கள் ஏராளம். அதில் ஓரிரண்டு விடயங்களை இங்கே நினைவூட்டிக் கொள்கின்றேன். முதலாவதாக, நாவின் மூலமாக வரக்கூடிய பாதிப்பு இந்த உலகிலும் ஆபத்தானது, மறுமையிலும் ஆபத்தானது. இதன் மூலமாக உருவான சில வார்த்தைகள் எத்தனையோ சமூகங்களை பலிக்கடாவாக ஆக்கியிருக்கின்றது. ஏதோ ஒரு வார்த்தையின் மூலமாக சமூகங்கள் துண்டு துண்டாக பிளவுபட்டு சிதறி கிடப்பதை நாம் பார்க்கின்றோம். காரணம், நாவின் மூலமாக வந்த சிறிய வார்த்தை. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாவை சிறைப்பிடிப்பதற்கான தேவை போன்ற அத்தியாவசியம் வேறு எதற்கும் இல்லை. நாவை கட்டி போட வேண்டும் என்ற தேவை போன்று வேறு எதற்கும் தேவையில்லை என்று அந்த சஹாபி தோழர் கூறுகின்றார்கள். சில வேளை ஒருவருடைய வார்த்தை அவரை அல்லாஹ்வின் முன் நஷ்டவாளியாக காட்டும். உலகத்தை விட்டு பிரிந்து மறுமை நாளையிலே சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நேரத்திலே ஒரு மனிதன் தொழுகைகள், ஜகாத், நோன்பு போன்ற இன்னொரு என்ன நன்மைகளை சுமந்து வருவான். நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே கேட்கின்றார்கள், அத்ததரூன மனில் முஃப்லிஸ், அதாவது வங்குரோத்துக்காரன், திவாலான மனிதன், அனைத்தையும் இழந்தவன் யார் என்று கேட்டபோது சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், திருகங்களை இழந்தவன், சொத்துக்களை இழந்தவன் தான் திவாலான மனிதன் என்று நபி அவர்களிடத்திலே கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நிச்சயமாக உண்மையாக அனைத்தையும் இழந்த திவால் மனிதன் யார் என்றால் நாளை மறுமையிலே தொழுகை, நோன்பு, ஜகாத் போன்ற நன்மைகளை சுமந்து வருவான். இந்த நேரத்திலே ஒரு மனிதன் அங்கே அவனுக்கு எதிராக முறைப்பாடு செய்வான். இவன் என்னை ஏசினான், இவன் என்னை அடித்தான், இவன் என்னை அனாவசியமாக கொலை செய்தான், எனது மானத்தை போக்கினான் என்று முறைப்பாடுகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்திலே அல்லாஹ் நீதியாளன், நேர்மையாளன்.
அவனுடைய நன்மைகளை எடுத்து முறைப்பாடு செய்யக்கூடியவர்களுக்கு ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டே இருப்பான். இந்த மனிதனுடைய நன்மைகள் எல்லாம் முடிந்துவிடும், முறைப்பாடுகள் முடிந்தவாறில்லை. இந்த நேரத்திலே முறைப்பாடு செய்தவர்களுடைய பாவங்களை எடுத்து இந்த மனிதனுக்கு சுமத்தாட்டி அவனை நரகத்திலே வீசப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு கூறினார்கள், இவன் தான் உண்மையான திவால், இவன் தான் அனைத்தையும் இழந்தவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் காட்டினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் மனிதர்களை அதிகமாக நரகிலே நுழைவிக்கக்கூடிய காரணிகள் என்னவென்றால், அது முதலாவது வாய், இரண்டாவது மர்மஸ்தானம். இந்த இரண்டின் ஊடாகத்தான் அதிகமானவர்கள் நரகத்திலே நுழைவதற்கு இவைகள் காரணமாக இருக்கின்றன. மேலும் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு அடியான் தனக்கு தெளிவில்லாத ஒரு விடயத்தை வார்த்தையை பேசிவிடுவான். அவனுக்கு நான் பேசக்கூடியது என்ன என்று தெரியாமல் பேசிவிடுவான். அதன் காரணமாக கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியிலுள்ள தூரத்தை விட அதிகமான தூரத்திலே அவன் நரகில் தள்ளப்படுவான். அந்த அளவுக்கு படுபாதாளத்திலே விழுத்தாட்டுவான். எனவே நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அது தெளிவானதாக இருக்கின்றதா என்பதை நாம் தெளிவுபடுத்த வேண்டிய கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நாவுடைய ஆபத்துக்களில் ஒன்றுதான் அல்லாஹ் அல்லாதவர்களிடம் பிரார்த்திப்பது. நமது நாவின் மூலமாகத்தான் நாம் பிரார்த்திக்கின்றோம். அல்லாஹ் அல்லாதவர்கள் பிரார்த்திப்பது என்பது அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் அல்லாதவர்களிடம் பிரார்த்தித்து அல்லாஹுக்கு இணை வைத்த நிலையில் யாராவது மரணித்தால் தௌபா செய்யாமல் அவன் நரகில் தான் நுழைவான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று அருள் புரியக்கூடியவன் அல்லாஹ் மாத்திரம்தான். அருளை பிறருடன் இணைப்பது இணை வைப்பாகும். எனவே முழுமையான அருள் என்பது அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் இருக்கின்றது. இதனை வேறு ஒருவரிடத்திலே இணைப்போம் என்றால் அது இணையாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசியிலே கூறுகின்ற போது, யா இபாதி, அதாவது எனது அடியார்கள் என்னை விசுவாசம் கொள்ளக்கூடியவர்களாகவும் மறுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். யார் அல்லாஹ்வுடைய அருளாலும் அல்லாஹ்வுடைய அருளால் இந்த மழை எங்களுக்கு பெய்தது என்று கூறுகின்றார்களோ அவர்கள் என்னை விசுவாசிக்கின்றார்கள், நட்சத்திரங்களை மறுக்கின்றார்கள். எவர்கள் இந்த மழை பெய்தது இன்னென்ன காரணம் என்று உலக காரணங்களை கூறுகின்றார்களோ அவர்கள் என்னை மறுத்தவர்கள், நட்சத்திரங்களை விசுவாசம் கொண்டவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். நமக்கு ஒரு அருள் வரும் என்றால், மழை வரும் என்றால் அது அல்லாஹ்வின் அருளால் வருகின்றது என்ற முழுமையான நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாதவரிடம் பாதுகாப்பு கேட்பது, பிற மனிதர்களிடம் அல்லது பிற வஸ்துக்களிடம் பாதுகாப்பை எதிர்பார்ப்போம் என்றால் இது நமக்கு பயத்தையும் பலவீனத்தையும் தான் அதிகரிக்க செய்யும். அல்லாஹ்விடத்திலே கேட்போம் என்றால் மன உறுதியையும் திடகாத்திரமான தன்மையை நமக்கு தரும். அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்வதும் இணை வைப்பாகும். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் அல்லாதவரின் அல்லாதவற்றின் மீது சத்தியம் செய்தவர் காபிராகிவிட்டார் அல்லது இணை வைத்து விட்டார் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதே போன்று நாவின் மூலமாக வரக்கூடிய ஆபத்துக்களில் ஒன்றுதான் வேண்டுமென்றே பொய்யாக இஸ்லாம் இஸ்லாத்தை சாராதவைகளை கொண்டு சத்தியம் செய்தல். உதாரணமாக நம்பிக்கையின் மீது சத்தியம் செய்வது, இன்னொரு அண்ண மார்க்கத்துக்கு முரணான விடயங்கள் மீது சத்தியம் செய்வது நாவிலிருந்து வரக்கூடிய மிக விபரீதமான விபரீதங்கள் ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹுக்கே உரிய திருநாமங்கள், இவைகளை நாவினால் நாம் இன்னொருவருக்கு பெயர் வைத்து அழைப்பது. உதாரணமாக மலிகுல் அம்லாக், உடைமைகளின் அரசன், சொத்துக்களின் அதிபதி, இதனை மனிதர்களுக்கு வைப்பது, அல்லது மலிகுல் முழு, அரசர்களுக்கெல்லாம் அரசன் என்று பெயர் வைப்பதெல்லாம் தடுக்கப்பட்ட ஆபத்தான விடயங்களாக இருக்கின்றது. அதே போன்றுதான் அனைத்து விடயங்களும் அல்லாஹுக்கு மாத்திரமே உரியது, அவனது நாட்டத்துடன் தான் அது நடைபெறும். எனவே அல்லாஹுடைய நாட்டத்துடன் சேர்த்து இன்னும் ஒன்றை சமப்படுத்தல் அல்லது வார்த்தைகளால் கூறுவது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், லா தகூலு, நீங்கள் சொல்ல வேண்டாம், மாஷா அல்லாஹு வஷா ஃபுலான், அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரமும் இன்னொருவருடைய நாட்டத்தின் பிரகாரமும் இது நடந்து விட்டது என்று இரண்டையும் இணைத்து கூறுவதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். அவ்வாறு கூற வேண்டும் என்றால் மாஷா அல்லாஹு சும்ம ஷா ஃபுலான், அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரமும் அதற்கு பின்னால் இவருடைய உதவியின் பிரகாரமும் என்று சொல்லலாம். ஆனால் இரண்டையும் இணைத்து கூறுவது ஒரு ஆபத்தான விடயம். அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரமும் இவருடைய நாட்டத்தின் பிரகாரமும் என்று சொல்வது நமது ஈமானை பாழாக்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன. அதே போன்றுதான் ஏற்பாடுகள், கதிர், அதாவது அல்லாஹ் அனைத்தை நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றான். எனவே இது அல்லாஹுடைய வல்லமை, அவனது சக்தி, அவனது நீதமான நேர்மைக்கான அடையாளங்கள். எனவே இதனை நம்பிக்கை கொள்வது ஈமானுடைய அடிப்படை விடயங்களாக இருக்கின்றன. எனவே இவ்வாறு கதிரை, அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை நம்பியவர்கள் லவ் அன்னி ஃபஅல்து லகான கதா வ கதா, ஒரு விடயம் நிகழ்ந்து விட்டால், நடந்து முடிந்ததற்கு பின்னால் இது இவ்வாறு இருந்தால் இவ்வாறு நடந்திருக்குமே, நான் இப்படி இருந்தால் இப்படி இருந்திருப்பேனே என்று சொல்வதெல்லாம் இது ஷைத்தானுடைய வார்த்தைகள், அதாவது நடந்து முடிந்ததுகளை பற்றி இவ்வாறு இருந்தால் அவ்வாறு இருந்திருப்பேன் என்று சொல்வது இது ஷைத்தானுடைய ஒரு வழியாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான வார்த்தைகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நடந்து விட்டால் அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்ட வேண்டும். எனவே அல்லாஹுடைய கதிர் விடயத்தில் வார்த்தைகளால் கோபித்துக் கொள்வது ஜாஹிலியா அறியாமை கால பண்பாகும். உதாரணமாக ஒருவர் மரணித்து விட்டார், அவர்களுக்கு எத்தனையோ குழந்தைகள் இருக்கும் அல்லது எத்தனையோ பணிகள் இருக்கும். இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரியும், அதாவது கவலையின் உச்சத்தை தாண்டி பெண்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பெண்கள், அவர்கள் தாறுமாறாக கவனஈனமாக பல வார்த்தைகளை வெளிக்கொண்டு வருவார்கள். படைத்தவனுக்கு அது இல்லையா, இது இல்லையா, இந்த மனிதனுடைய குடும்பத்தின் நிலை தெரியாதா என்றெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள், இது ஆபத்தான வார்த்தைகள். இவ்வாறு சொல்லக்கூடிய பெண்கள் மரணத்துக்கு முன்னால் தௌபா செய்யவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களுக்கு அணிவிக்கக்கூடிய ஆடை, அந்த ஆடை அணிவிப்பதனூடாக அவர்கள் உடல்கள் எல்லாம் கரைந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே பொருத்தமற்ற வார்த்தைகளை கூறி கவலைகளை வெளிப்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இரவு பகல் மாற்றம் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பிரகாரமே நடக்கின்றன. எனவே இந்த ஒரு காலத்தில் ஏதாவது துன்பகரமான நிலை வந்துவிட்டால் அந்த காலத்தை ஏசுவது இது பொருத்தமற்ற ஒரு விடயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற போது, யுதீனி இப்னு ஆதம், ஆதமுடைய மக்கன் மகன் என்னை நோவினைப்படுத்துகின்றான், காலத்தை ஏசுகின்றான், நான் தான் இரவு பகலை மாறி மாறி வரச் செய்கின்றேன், நான் தான் காலம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே காலத்தை ஏசுவது அல்லாஹ்வை திட்டுவதை போன்று. எனவே இவைகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வின் மீது கெட்ட எண்ணம் கொண்டு படைப்பினங்களை விட்டும் இறையருளை நம்பிக்கை அளிக்க செய்வது. ஒரு மனிதன் பாவத்திலே முங்கி இருப்பான், பாவங்களை எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு பாவியாக இருப்பான். ஒன்னு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், உலகத்திலே உனக்கு மன்னிப்பென்பதே கிடையாது என்று அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நம்பிக்கையிலிருந்து கூறுவது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு வார்த்தை. அல்லாஹ் அருளாளன், அல்லாஹ் இரக்கமுள்ளவன், கருணையுள்ளவன், மன்னிக்க கூடியவன். மரணத்துக்கு முன்னால் தௌபா செய்தால் நிச்சயமாக மன்னிப்பான் என்ற அந்த தன்மையுடன் தான் நாம் இருக்க வேண்டும். அடுத்ததாக நாவிலிருந்து வரக்கூடிய பாதகமான விடயங்கள் ஒன்றுதான் மறைமுகமான அறிவு நமக்கு இருப்பது என்று வாதிடுவது. அதே போன்று மறைமுகமான அறிவை தன்னகத்தை சொந்தமாக்கிக் கொள்வது. சிலர்கள் வருவார்கள், எனக்கு நாளை என்ன நடக்கப் போகின்றது, திருமணத்துக்கு பின்னால் எனக்கு என்ன நடக்கும், வியாபாரத்தை தொடங்கி, இவ்வாறு மறைமுகமான விடயங்களை பற்றி கேட்கின்ற போது அதனை நான் தெரியும் என்று சொல்வது ஆபத்தான விடயம். அதே போன்று குறிப்பார்ப்பது, சோதரர்களிடத்திலே சென்று சாஸ்திரம் பார்ப்பது, இவைகளெல்லாம் மறைமுகமான விடயங்கள், அல்லாஹுக்கு மாத்திரமே சொந்தமான விடயம். இவைகளை கூறுவதை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். யார் குறிபார்க்கக்கூடியவர்களிடத்திலே சென்று அவர்களுடைய விடயங்களை கேட்கின்றார்களோ, நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த மனிதனுடைய நாற்பது நாள் தொழுகைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதே போன்று ஒரு சாஸ்திரம் செல்லக்கூடிய மனிதனிடத்திலே சென்று அவர் சொல்லக்கூடியவைகளை உண்மைப்படுத்தினால் அவர் நபி அவர்களுக்கு கொடுத்ததை மறுத்தவராக மாறிவிட்டார் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அறிவின்றி அல்லாஹ்வை பற்றி பேசுவது, அல்லாஹ்வை பற்றி மார்க்கத்தை பற்றி தெளிவில்லாத எந்த விடயங்களையும் நமது நாவினால் பேசிவிடக் கூடாது. அதே போன்று இஸ்லாத்தை ஏளனமாக கருதுவது, இந்த மார்க்க சட்டம் இந்த காலத்துக்கு பொருந்துமா என்று ஏளனமாக பேசுவது என்பது ஆபத்தான விடயம். அதே போன்று பொய் சொல்வது மிகவும் ஆபத்தானது. பாவங்களில் எல்லாம் மூல காரணமாக இருப்பது இந்த பாவம்தான், பொய் சொல்வதுதான். இது நயவஞ்சகர்களின் அடையாளம். பொய் என்பதை கெடுதியின் பால் நம்மை வழிகாட்டும், கெடுதி என்பதை நரகத்துக்கு வழிகாட்டும். பொய் அல்லாஹ்விடத்திலே இவன் பொய்யன் என்று எழுதப்படக்கூடிய அளவுக்கு அந்த பொய் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்க செய்யும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மிகவும் கெட்ட பொய் என்னவென்றால் நபியின் மீதும் அல்லாஹ்வின் மீது பொய் சொல்வது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது மிகவும் ஆபத்தான விடயமாக இருக்கின்றது. அதே போன்று பரம்பரையிலே பொய் சொல்வது, அதாவது ஒரு இன்னொருடைய இன்னாருடைய குழந்தையை எனது குழந்தை என்று வாதிடுவது, இது ஐயாமுல் ஜாஹிலியா கால பண்புகள். இது ஆபத்தான விடயம். அதே போன்று பொய் சாட்சி சொல்வது, பெற்றோரை ஏசுவது. அப்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், ஒரு மனிதன் ஒரு குழந்தை பெற்றோரை ஏசுவானா என்று கேட்டபோது, ஆம், நாம் பிறர் மூலமாக நாம் நமது தாய் தந்தையர்களுக்கு ஏச்சு வாங்கி கொடுப்போம் என்றால் அது அவருடைய தாய் தந்தைக்கு ஏச்சு வாங்கி கொடுப்பதை போன்று. எனவே நாம் நல்லவர்களாக இருந்தால் இது போன்ற ஏச்சுக்களை விட்டும் பேச்சுக்களை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே போன்று பத்தினி பெண்கள் மீது இட்டு கட்டுவது, இல்லாத பொல்லாத குறைகளை சொல்வது, இல்லாத ஒன்றை கட்டுவது, அதாவது புதிதாக நாமே கற்பனையில் உருவானதை உருவாக்கி இன்னொரு அண்ண பெண்கள் மீது கட்டுவது, புறம் பேசுவது, கோல் சொல்வது, இவ்வாறான விடயங்கள் எல்லாம் மிகவும் ஆபத்தான விடயம். யஹ்யா பின் கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், சூனியம் ஒரு வருடத்திலே ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை விட கோல் சொல்வது ஒரு செய்தியை முறையின்றி நிதானமின்றி உண்மைக்கு புறம்பாக பரப்புவது மிகவும் பாரதூரமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறுகின்றார்கள். எனவே கோல் சொல்வது என்பது மிகவும் விபரீதமான விடயம். ஒரு முஸ்லிமை ஏசுவது, ஒரு முஸ்லிமை சாபமிடுவது, அதே போன்று ஒரு முஸ்லிமை கேவலமாக கருதுவது, அவன் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு முஃமின் கௌரவமானவன், அவன் மதிக்கப்பட வேண்டிய கேவலமாக கருதுவது என்பது ஆபத்தான விடயங்களாக இருக்கின்றன. அதே போன்று குலப்பெருமை பேசுவது, உங்களுக்கு தெரியும் என்ன, நான் யாருடைய பரம்பரை என்று உனக்கு தெரியுமா, நான் எந்த குலத்தை சார்ந்தவன் என்று தெரியுமா என்பது ஜாஹிலியா கால பண்பால் எத்தனையோ உயிர்கள் நாசமான வரலாறுகளை நாம் வரலாறுகளை படைக்கின்றோம். அதே போன்று குடும்பத்தினரை குத்தி காட்டுவது, நான் இந்த குடும்பத்தை சார்ந்தவன், நீ இந்த குடும்பத்தை சார்ந்தவன் என்று அவருடைய குறைகளை குத்தி காட்டுவது என்பது ஒரு ஜாஹிலியா கால பண்பாக இருக்குது. அதே போன்று உயிருள்ளவர்களை ஏசுவது, மரணித்தவர்களை திட்டுவது, காற்றை ஏசுவது. கடுமையான புயல் காற்று வந்துவிட்டால் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்க வேண்டுமே அல்லாமல் என்ன காற்று நாசமாக என்று ஏசக்கூடாது. இது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஆபத்துக்கள் வரும்போதும் அந்த காலத்தையோ நேரத்தையோ திட்டாமல் அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பு கோர வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய பாடமாக இருக்கின்றது. அடுத்ததாக கொடுத்தவைகளை சொல்லி காட்டுவது. நாம் தர்மம் செய்திருப்போம் அல்லது உதவி செய்திருப்போம் அல்லது ஒருவரை நேர்வழி காட்டியிருப்போம். இவைகளை சொல்லி காட்டுவது என்பது மக்கள் மன்றத்திலே இதனை பொதுமயமாக்குவது என்பது ஒரு ஆபத்தான விடயம். அதே போன்று படைப்பினங்களிடத்தில் கையேந்துவது, அது சூரியனாக இருந்தாலும் சரி மனிதனாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்திலே கையேந்துவதை விட்டும் வேறு ஒன்றிடத்தில் கையேந்துவது என்பது மிகவும் ஆபத்தான விடயம். அதே போன்று உரிமையின்றி வாதிடுவது, வழக்கு என்று நீதிமன்றம் வந்துவிட்டால் பேச்சு திறமை இருக்கும் என்றால், வாத திறமை இருக்கும் என்றால் எது உண்மை, எது பொய், எது நேரானது, எது தவறானது என்பதையெல்லாம் மறந்து வாத திறமையால் உண்மைக்கு புறம்பாக நாவை பயன்படுத்துவது. அதே போன்று குடும்பத்தினருடைய அந்தரங்க செய்திகளை வெளியிடுவது, குறிப்பாக கணவன் மனைவி அவர்களுடைய அந்தரங்க செய்திகளை பொதுமன்றத்திலே வெளியிடுவது மிகவும் ஆபத்தான விடயமாக இருக்கின்றது. அதே போன்று ஆதாரமற்ற செய்திகளை பரப்புவது, இவைகள் எல்லாம் மிகவும் ஆபத்தான விடயம். எனவே இவ்வாறான ஆபத்தான விடயங்களை விட்டும் நாவை பாதுகாத்துக் கொள்வதற்கான சில வழிகாட்டல்கள். அதில் முதலாவது, நாவை நமது தன் கட்டுப்பாட்டு கீழால் வைத்துக் கொள்ள வேண்டும். எனது நாவும் எனது கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருக்க வேண்டும். அவ்வாறு நாவை கட்டுப்படுத்திக் கொள்வோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் ஆபத்துக்களை விட்டும் நாம் பாதுகாக்கப்படுவோம். அடுத்ததாக, எவன் தனது நாவை அடக்கிக் கொள்கின்றானோ அவன்தான் அவனது நாவுக்கு அரசனாக இருப்பான். அவ்வாறு இருப்பான் என்றால் நாவின் மூலமாக வரக்கூடிய எல்லா விதமான ஆபத்தையும் விட்டு அவன் பாதுகாப்பு பெறுவான். அதே போன்று இவ்வாறான நல்ல விடயங்களை பேச முடியவில்லையா, அவன் மௌனமாக இருந்து அவன் நாவை கட்டுப்படுத்திக் கொள்வான் என்றால் அதன் மூலமாக அவன் ஈடேற்றம் பெறுவான். எனவே நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு சாதகமாக அல்லது பாதகமாக எதிராக பதியப்படும். எனவே எனது வார்த்தை எனக்கு சாதகமாக இருக்க வேண்டுமா? நன்மையான விடயங்களை பேச வேண்டும். எனக்கு எதிராக இருக்கக்கூடாதா? பாவமான விடயங்களை விட்டும் நமது நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே எவர் தனது செயல்களுடன் வார்த்தைகளை அளந்து பேசுவாரோ அவரது பேச்சு தேவையற்றவைகளில் குறையும். நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் நமது செயலுடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நமது செயல் பேச்சுக்கு ஒப்பாக இருக்கும் என்றால், இதனை நாம் கண்காணிப்போம் என்றால் தேவையற்ற விடயங்களில் நாம் ஈடுபட மாட்டோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் நமது நாவை நமது கட்டுப்பாட்டுக்கு கீழால் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு உதாரணமாக உதாரணம் கூறுகின்ற போது, உள்ளம் என்பது ஒரு பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் போன்றது, சமைக்கக்கூடிய ஒரு பாத்திரம் போன்றது. எனவே அதில் நல்லவற்றையே நீங்கள் உள்வாங்க செய்யுங்கள், நல்லவற்றையே உள்ளிடுங்கள். அவ்வாறு நீங்கள் உள்ளிட்டால் அதனுடைய அகப்பையாக கரண்டியாக இருக்கக்கூடியதுதான் நமது நாவு. உள்ளம் என்பது நமது பாத்திரம், அதில் உள்ளே இருக்கக்கூடிய கரண்டி அகப்பை தான் நமது நாவு. எனவே உங்களுடைய உள்ளத்திலே நல்லவற்றை நீங்கள் சேமித்து வையுங்கள், உங்களது நாவு எனும் கரண்டி அகப்பை நல்லதை வெளியே கொண்டு வரும் என்று உதாரணம் கூறப்படுகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நமது நாவு நமக்கு அல்லாஹ்வால் நன்கொடையாக நியமத்தாக வழங்கப்பட்டது. இவைகளை நல்ல முறையிலே பயன்படுத்தி தீயவற்றிலிருந்து நமதை பாதுகாத்து நாளை மறுமையிலே அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களுக்கு இந்த நாவு நம்மை பயன்படுத்த வேண்டும். அதற்காக நமது நாவு உதவியாக இருக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.